ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் என்று அழைக்கப்பட்ட இந்த ராணுவ நடவடிக்கை ஜூன் இருபத்திரண்டாம் தேதி நடந்தது. ஏழு பி இரண்டு ரக விமானங்கள் மிசோரியில் உள்ள வைட்மேன் விமானப்படை தளத்திலிருந்து புறப்பட்டு முப்பத்தாறு மணி நேரம் பயணித்து ஈரானின் அணு ஆய்வு மையங்களை தாக்கியுள்ளது. இந்த நடவடிக்கையில் பி இரண்டு விமானங்கள் எங்கும் இடைமறிக்கப்படவில்லை. ஏழு விமானங்களும் பத்திரமாக அமெரிக்காவுக்கு திரும்பியுள்ளன. இது சீனாவின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. சீனா நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் ஆறாம் தலைமுறை போர் விமான தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம் அடைந்திருந்தாலும், பி இரண்டு போன்ற போர் வியூக விமானங்களுக்கு இது இணையாகாது என்று அந்நாடு கருதுகிறது. இந்த விமானங்களால் மறைந்து சென்று உலகின் எந்த பகுதியிலும் தாக்குதல் நடத்த முடியும். சீனாவின் ராணுவ ஆய்வாளர் சாங் ஜாங்பிங் இது குறித்து கூறுகையில், நீண்ட தூரம் சென்று தாக்கும் பிற ஆயுதங்கள் இருந்தாலும் ஒரு போர் வியூக விமானத்திற்கு அது ஈடாகாது. அணு ஆயுதங்களையும் ஏந்தி சென்று இதனால் தாக்க முடியும். தற்போது சீனாவின் ஜே முப்பத்தாறு மற்றும் ஜே ஐம்பது எனப்படும் ஆறாம் தலைமுறை போர் விமானங்களின் சோதனை நடைபெற்று வருகிறது. ஆனால் பி இரண்டு ரக விமானம் பத்து ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது என்பதால், சீனாவின் ஆறாம் தலைமுறை விமானங்கள் இதைவிட மேம்பட்டதாக இருக்க வேண்டும். கண்டம் விட்டு கண்டம் சென்று தாக்கும் திறன் தான் போர் வியூக ஆயுதத்தின் சாராம்சம். அமெரிக்காவின் பி இரண்டு, பி ஒன்று பி மற்றும் பி ஐம்பத்திரண்டு போன்ற விமானங்கள் இந்த திறனை கொண்டுள்ளன. ஆனால் சீனாவிடம் தற்போது இந்த திறன் இல்லை. சீனாவின் எச் ஆறு கே, எச் ஆறு என் மற்றும் எச் ஆறு ஜே போன்ற நீண்ட தூர போர் விமானங்கள் தற்போது செயல்பாட்டில் உள்ளன. இதில் எச் ஆறு கே விமானம் எதிரிகளை நீண்ட தூரத்தில் இருந்து தாக்கும் திறன் கொண்டது. எச் ஆறு என் விமானம் வான்வழியில் எரிபொருள் நிரப்பும் வசதியை கொண்டிருக்கிறது. எச் ஆறு ஜே விமானம் கடல் இலக்குகளை துல்லியமாக தாக்கும். இருப்பினும் சீன விமானங்கள் அமெரிக்க மற்றும் ரஷ்ய விமானங்களை விட குறைந்த தூரமே செல்லும். சீனா தற்போது ஹெச் இருபது என்ற புதிய போர் விமானத்தை உருவாக்கி வருகிறது. இது அமெரிக்க மற்றும் ரஷ்ய போர் விமானங்களுக்கு இணையானதாக இருக்கும் என்று கூறியுள்ளார்.